தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை சரியாக காலை 11 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இந்த அறிக்கையானது என்னவென்றால், அதாவது நேற்றைக்கு மழைப்பொழிவை சென்னையில் பல இடங்களில் கொடுத்த மழைப்பொழிவின் அளவை தான் நம்ம இந்த அறிக்கையில் பார்க்க போகிறோம். நாம் இதை கடந்த கால அறிக்கையில் நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது டெல்டா முதல் சென்னை கடலோரம் இந்த நிகழ்வினால் நமக்கு வந்து கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு சொன்ன அடிப்படையில் இந்த நிகழ்வு எங்கே, அதாவது ஆந்திரா போகும் என்ற, அதாவது ஒடிசா போகும் என்ற இந்த மாதிரி பல விமர்சனங்களுக்கு இடையே இந்த நிகழ்வு நம்ம கரையை நோக்கி, அதாவது நோக்கி செல்லக்கூடிய தருவாயில் மழைப்பொழிவு கொடுக்காத நிலையிலையும் நம்ம அறிக்கைகளை விமர்சனப்படுத்தியவர்களுக்கும் இந்த மழைப்பொழிவு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது நான் வடகடலோரங்களுக்கு மழைப்பொழிவு போதும் போதுன்ற அளவுக்கு கூட மழைப்பொழிவு கொடுப்பதற்கான ஒரு அமைப்பாக இருக்கும். இது வடக்கு நோக்கி சென்றாலும் அது தெற்கு நோக்கி தமிழக கரை தான் நோக்கி வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு பார்க்கும் பொழுது கனமழையாக சென்னையின் புறநகர் பகுதிகள், அதாவது வடக்கு சென்னை மெயினாக சொல்லணும்னா எண்ணூர் பகுதிகள் 260 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, பாரிஸ் கார்னர் 25 மில்லிமீட்டர் 250, கிட்டத்தட்ட 25.